நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க எனக்கு. என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலையின் தனி கட்சி, ரஜினியை அடிக்கடி சந்திப்பது ஏன், உண்மையை உடைத்து பேசிய அண்ணாமலை. ரஜினி சந்திப்பதை பற்றி அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்றதை நீங்கள் கேளுங்க. அதை தாண்டி டிடிவி தினகரனை வந்து முந்தநேற்று சந்தித்தார், அது தொடர்பாக விளக்கம் அளித்திருக்கின்றார், அதையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி பம்பையில் ஐயப்ப பக்தர்கள் மாநாடு நடந்தது, அதுக்கு போயிட்டு வந்தார். அங்கே உதயநிதி ஸ்டாலின், நம்ம ஸ்டாலின் ஐயா, அதுக்கப்புறம் பினராயி விஜயன் அவர்களை கண்டபடி விமர்சனம் பண்ணியிருந்தார். ஸோ அது தொடர்பாக சில கருத்துக்கள் தெரிவித்திருக்கின்றார். அதையெல்லாம் தாண்டி வெளிநாட்டு பயணத்துக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா போயிட்டு வந்தார். அது தொடர்பாக விஜய் அவர்கள் கேள்வி கேட்டார். அப்படி கேள்வி கேட்பதே தப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய ஸ்டைலில் பதிலடி கொடுத்துருக்கிறாரு. எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன் ரஜினிகாந்த் அவர்களை அண்ணாமலை அவர்கள் அடிக்கடி சந்திக்கிறார், தனி கட்சி தொடங்க போறாரா? அவர் சொல்றதை நீங்களே கேட்டு வந்துருங்க.
அண்ணா ரஜினி சாரை நான் அடிக்கடி பார்ப்பேங்க. மாதத்திற்கு ஒரு முறை, 2 மாதத்திற்கு ஒரு முறை நான் ரஜினி சாரை அடிக்கடி பார்ப்பேன். அதை நான் வந்து ஒரு சமூக வலைதளத்தில் சூப்பர் ஸ்டார் அவங்களை போய் பார்த்தா இப்படி பார்த்தேன். சூப்பர் ஸ்டார் அவர்கள் எனக்கு தலைவர். அவர் வந்து நான் வந்து ஒரு சினிமா நடிகராக பார்க்கல. அவரோட ஆத்மார்த்தமான நட்பு இருக்கக்கூடிய, ஆன்மீகத்தின் அடிப்படையில் முதல்ல இருந்து பழக்கம் இருக்கக்கூடிய மனிதர். ஆம், அவரையும் சமீபத்தில் சந்திச்சேன். எதற்கு அடிக்கடி நாங்கள் சந்திக்கிறதா? அதனால் இன்னைக்கு வந்து நண்பர்கள் புதிதா இவங்களை பார்த்தாங்க, அவங்களை பார்த்தாங்க, அப்படி பார்த்தாங்க. சூப்பர் ஸ்டார் அவர்களை அடிக்கடி சந்திப்பது வழக்கம். அவர் ஆன்மீகத்தை பற்றி பல விஷயம் சொல்லுவார், யோகாக்கு போகணும்னு சொல்லுவார், இங்க போகணும்னு சொல்லுவார். அது எப்பொழுதும் ஒரு ஒரு தலைவராக அறிவுரை கொடுவார். அப்படி தான் அவரை நான் பார்க்கிறேன், குருவாக பார்க்கின்றேன். அதனால் அவரை தயவு செய்து அரசியல் களத்துக்கு இழுத்துட்டு வந்து அவரை போய் பார்த்தாங்க, இவங்களை போய் பார்த்தாங்க. அதே நேரத்தில் எதை செய்தாலும் கூட வெளிப்படையாக செய்யக்கூடியவன் நான். இன்னைக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் திரு நட்டா ஐயா அவர்கள் இருந்து சந்தோஜி அவங்க வரைக்கும் வெளிப்படையாக என்னுடைய கருத்துக்களை தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கேன். அதனால யாரையும் போய் ஒளிந்து போய் பார்க்கணும், பின்னாடி போய் பார்க்கணும். தனிப்பட்ட முறையில் ஒருத்தரை சந்திக்கும் பொழுது நான் வெளியே எப்பவுமே அதை பப்ளிசைஸ் பண்றதில்ல. ரஜினி ஐயாவை சந்திப்பது எதற்கு பப்ளிசைஸ் பண்ணணும்? நீங்க அடிக்கடி போய் சந்திக்கும் பொழுது அது நட்பு, அரசியல் கிடையாது. அதனால் தயவு செய்து நண்பர்கள் இந்த யூகத்தை எல்லாம் போட்டு முடிச்சு போட்டு இதுவும் அதுவும் பேச வேண்டாம் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணாமலை சொல்றாரு, ரஜினிகாந்த் அவர்கள் என்னுடைய ஆன்மீக குரு, ஒரு தலைவர். சிம்பிளா முடிச்சுக்குங்க. அரசியலை தாண்டி அடிக்கடி நான் சந்திக்கின்றேன். யோகா பண்ண சொல்றாரு, உடற்பயிற்சிக்கு அவர் தான் வித்திடுகின்றார், ஆன்மீக விஷயங்களை சொல்லித் தருகின்றார். அது குடும்ப நண்பர் மாதிரி, அதை ஏன் அரசியலுக்குள்ள கொண்டு வரீங்க அப்படின்னு வந்து அண்ணாமலை அவர்கள் தெளிவாகவே சொல்லியிருப்பாரு. ஆனால் நம்ம ரஜினியும் அண்ணாமலையும் சேர்ந்து புதிய அரசியல் கட்சி தொடங்க போகிறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது சமூக வலைத்தளத்திலும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலும் என்ன பேசப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, மற்ற தலைவர்களெல்லாம் அண்ணாமலை அவர்கள் சந்திக்கின்ற பொழுது வெளிப்படையாக போய் சந்திக்கிறார். ஆனால் ரஜினி சந்திப்பதை மட்டும் ஏன் வெளியே சொல்ல மாட்டாரு? அப்போ ரஜினிக்கும் அண்ணாமலைக்கும் என்ன ஒரு நெருக்கம் இருக்குது, என்ன ஒரு திட்டம் இருக்கிறது? இப்போ டிடிவி தினகரன் அவர்களை போய் சந்திக்கிறாரு, அப்புறம் நம்ம அமித்ஷாவை சந்திக்கிறாரு, அப்புறம் ஜேபி நட்டா அவர்களை சந்திக்கிறாரு. அப்படி இல்லைன்னா அதிமுக இருக்கக்கூடிய பல தலைவர்களெல்லாம் சந்திக்கிறாரு. ஆனால் அந்த விஷயங்கள் ரொம்பவே வெளிப்படையாக இருக்கிறது.
அதெல்லாம் வெளிப்படையாக தெரிகின்ற போது ரஜினியருடைய சந்திப்பு மட்டும் ஏன் வந்து மறைமுகமாக ரகசியம் காக்கப்படுகிறது? புதிய கட்சி தொடங்குவதற்கான அஸ்திவாரத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்களா ரெண்டு பேரும்? ஏற்கனவே ரஜினியை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக அரசியலை கொண்டு வர போறேன், புதிய கட்சியை தொடங்க போறேன் அப்படின்னு முடிவெடுக்கின்ற பொழுது அந்நிய மாநிலத்திலிருந்து வந்த ஒருத்தர் எங்களை ஆளணுமா? எங்க மாநிலத்தில் ஒரு தமிழன் தகுதியானவன் இல்லவே இல்லையா? ரஜினியை ஒருபோதும் ஆள விட மாட்டோம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி சீமான்லாம் களத்தில் இறங்குகின்ற பொழுது ரஜினிகாந்த் சொன்னார், நான் கட்சிக்கு தலைவராக தான் இருப்பேன், கட்சியை வழிநடத்தி செல்லுவேன், ஆனால் உங்களை ஆள்கின்றவர் தமிழனாகத்தான் இருப்பார், நல்லவர், வல்லவர், கை சுத்தமானவர், சிங்கம் என்று பேரெடுத்தவர் அப்படின்லாம் சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்களை மனசில் வச்சு தான் என்னுடைய கட்சிக்கான முதலமைச்சரே வந்து அண்ணாமலை தான் என்பதை மறைமுகமாக சொன்னார். அன்னையிலிருந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் இந்த தமிழகத்தில் ஒரு தூய அரசியலை தரணும், ஒரு நல்ல தலைவன் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், மக்களுக்காகவே இருக்க வேண்டும், மோடி மாதிரி இருக்கணும் ஒரு ஆள். ஏன்னா அதிகாரத்தில் இருந்தாலும் கொள்ளை அடிக்கலை, 3 முறை முதலமைச்சர், 3 முறை பிரதமர், அவங்க சொந்த பந்தங்கள் கூட வறுமையில் தான் இருக்கிறாங்க. இப்பேற்பட்ட ஒரு தலைவர் தான் தமிழகத்தை ஆளணும் அப்படின்றது தான் ரஜினியுடைய எண்ணம், அண்ணாமலையுடைய எண்ணம். அதனால இன்னைக்கு பிஜேபியால் ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது பிஜேபியை பொறுத்த வரைக்கும் மாற்றத்தை கொடுக்க முடியும். ஆனால் அவங்க தனித்த தேர்தல் களத்தை சந்திக்க மாட்டாங்களே, இல்லை அதன் தலைமையில் ஒரு கூட்டணி போட்டு தமிழகத்தில் வெற்றி பெறுவதோ வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாகும். அதனால் ஒரு மாற்றம் உடனடியாக வேண்டும் என்றால் நாம் புதிய கட்சி தொடங்கினா தான் சரியாக இருக்கும் அப்படின்னு அண்ணாமலையும் ரஜினிகாந்த் அவர்களும் வந்து திட்டம் போடுறதாக தெரிகிறது. அதனால தான் மீண்டும் அரசியல் களத்துக்கு வருகின்றார் ரஜினி அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அண்ணாமலை மற்றும் ரஜினியுடைய திட்டம் என்னன்னு பார்க்கும் பொழுது ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் களத்துக்கு வருவார், ஆனால் வெறுமனே ஆலோசகராகவே இருப்பார். இப்போ நம்ம ஓபிஎஸ் இருக்கிறாரு, அவருக்கு அரசியல் ஆலோசகர் யாரு? பண்ருட்டி ராமச்சந்திரன். அந்த மாதிரி ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் ஆலோசகராக இருப்பார், தேர்தல் களத்தில் நிற்கவே மாட்டார். இரண்டாவது, ரஜினிகாந்தும் அண்ணாமலை அவர்கள் கைகோர்த்து விட்டார்கள் என்று சொன்ன பிறகு ரெண்டு பேருமே பொது வாழ்க்கையில் ரொம்ப நேர்மையானவர்கள், நல்லவர்கள். அதனால நல்லவர்கள் வரணும், வல்லவர்கள் வரணும், இந்த இந்திய தேர்தல் கட்டமைப்பையே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி அமைக்க வேண்டும் அப்படின்னு நினைச்ச ரெண்டு பேர் கைகோர்த்து இருப்பதனால கட்சி சூடு பிடிக்கும், பல இளைஞர்கள் இந்த பக்கம் நகர்ந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ ஒரு மாற்றத்துக்கான விதையாக இருக்கும் என்று ரெண்டு பேரும் கணக்கு போடுறாங்கப்பா. அதனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தன் தலைமையில் ஒரு கட்சி தொடங்க போறார். அந்த கட்சிக்கு ஆலோசகராகவும் குருவாகவும் யார் இருக்க போகிறது? நம்ம ரஜினிகாந்த் தான் இருக்க போறாரு பாருங்க அப்படின்னு வந்து பேசப்பட்டது. அண்ணாமலை கிட்ட காசு இல்லை, அதனால் ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காசு கொடுத்து உதவலாம், இந்த காம்பினேஷனானது நல்லா தான் இருக்கும், ரெண்டு பேரும் பொது சொத்துக்கு ஆசைப்படாதவர்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு பல விஷயங்கள் பேசப்பட்டது.
ஆனால் இப்போ annamalai உடைச்சி பேசிட்டாரு. குடும்ப நண்பர் மாதிரி, ஒரு குரு மாதிரி, ஒரு ஆன்மீகத்தில் பல விஷயங்களை சொல்லி கொடுக்கின்றார். உடற்பயிற்சியிலிருந்து எல்லாமே நாங்கள் அடிக்கடி சந்திக்கக்கூடியது. இதை போய் அரசியலில் கொண்டு வரீங்களே, இந்த சந்திப்பை மட்டும் ஏன் வெளியே சொல்ல மாட்டீங்க அப்படின்னு ஏன் கேட்குறீங்க? நாங்கள் ரெண்டு பேரும் சந்தித்துக் கொள்வதனால எதுனா அரசியல் மாற்றம் வரப்போதா? கிடையாது. அதனால் குடும்ப உறுப்பினர்கள் சந்திக்கின்ற பொழுது ஏங்க நீங்கள் அவங்களை போய் சந்திச்சிங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த மாதிரி ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்ப உறுப்பினர் போல தான் சந்திக்கிறேன், அதை வெளியே சொல்ல வேண்டும் என்ற அவசியம்லாம் கிடையாது அப்படின்னு annamalai சொன்னார். ரகசியமாக ரகசியமாக போய் சந்திக்கிறாரு, அரசியல் கட்சி தொடங்க போறாரான்னு கேட்டாங்க, கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. பிறகு டிடிவி தினகரனுடைய விஷயம், டிடிவி தினகரனை போய் சந்திச்சுங்க, கூட்டணிக்கு வரணும்னு சொல்லிட்டு நான் அழைத்தேன் அப்படின்னு டப்புன்னு போட்டு உடைச்சிட்டாரு. இந்த பாருங்க, அரசியலை தாண்டி நாங்கள் வேற ஒரு நட்பின் மூலமாக போய் சந்திச்சோம் அப்படின்னு சொல்லுவார்னு நினைச்சாங்க. ஆனால் annamalai பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் இல்லை. என்டிஏ கூட்டணியில் டிடிவி தினகரன் வரணும், திமுகவை அகற்ற வேண்டும் என்று ஆசைப்படுறீங்களா இல்லையா? அப்போ என்டிஏ கூட்டணியால் தான் முடியும், நீங்கள் உள்ளே வரணும். அதை தான் நான் பேசினேன். ஆனால் நவம்பரில் முடிவெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம். அவர் முடிவெடுப்பது அவருடைய விருப்பம், அவர் மீது எதையும் திணிக்க முடியாது இல்லையா அப்படின்னு annamalai சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு பத்திரிகையாளர் சொல்லுவாங்க, எடப்பாடியுடன் கைகோர்ப்பது தற்கொலைக்கு சமம் என்று சொல்லியிருக்கின்றாரே அப்படின்னு சொல்லுகின்ற போது, ஒருவேளை தேர்தல் ரிசல்ட் ஆனது ராங்கா அமைஞ்சு போச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ இதே பத்திரிகையாளர்கள் எங்ககிட்ட வந்து மைக்கை நீட்டி என்ன சொல்லுவீங்க தெரியுமா? நீங்கள் போய் டிடிவி தினகரனை சந்திச்சிருந்தா நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு டிடிவி தினகரனுக்கு கல யதார்த்தத்தை சொல்லியிருந்தீங்கன்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும், ஒரு முயற்சி பண்ணியிருக்கலாம், தவற விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அதற்கான இடமே இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் கள நிலவரம் எப்படி இருக்குது, திமுக கூட்டணி எப்படி இருக்குது, அதிமுக பாஜக கூட்டணி எப்படி இருக்குது, இந்த தருணத்தில் உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு எந்த அளவுக்கு தேவை. ஸோ நம்முடைய இலக்கு திமுகவை அகற்ற வேண்டியது. அதையெல்லாம் விட்டுப்புட்டு பொது வழியில் நீங்கள் ஒரு கருத்து தெரிவிப்பது, நான் ஒரு கருத்து தெரிவிப்பது என்று சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரவர்சியான கருத்துக்களே தெரிவித்துக் கொண்டே இருந்தோம் என்றால் இணக்கமே ஏற்படாது. அதனால் எடப்பாடி பழனிசாமி ஒன்று சொல்ல, டிடிவி தினகரன் ஒன்று சொல்ல, மனக்கசப்பு அதிகரிச்சுக்கிட்டே போகும். அதெல்லாம் கூடாது என்பதற்காகத்தான் ஒரு கூட்டணி விட்டு வெளியேறிட்டுமா கடுமையான வார்த்தையை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்ற விஷயத்தை நான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் தனி கட்சி வச்சு நடத்துறாரு. அவர் என்ன முடிவெடுக்கணும் என்பதை பற்றி அவர் தான் யோசிக்கணும். ஆனால் எது சிறந்ததாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு நட்பு முறையில் நான் போய் சொல்லியிருக்கிறேன். நான் பன்னீர்செல்வத்தையும் போய் நான் சந்திப்பேன், கூட்டணிக்கு வர வேண்டும் என்று கூப்பிடுவேன். அதே மாதிரி தான் டிடிவி தினகரனும் வந்து பார்த்தீங்கன்னா வருவதாக சொல்லியிருக்கின்றார். வருவார் என்று நம்புகின்றேன். வந்தாதான் திமுக வீழ்த்த முடியும் அப்படின்ற வார்த்தையை annamalai அவர்கள் சொல்லவே இல்லை. ஏன்னா அவங்க வந்தாதான் வீழ்த்த முடியும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க இல்லைன்னா ஜெயிக்காது போல இருக்குது, பலம் இல்லை கூட்டணி அப்படின்னு கட்டமைச்சிருவாங்க. அதனால திமுகவை ஒழிக்க வேண்டும் என்று சொல்கின்ற போது நம்மளாவோட தானே இணையணும், அதனால அழைச்சிருக்கேன், இன்னும் பல முறை சந்திப்பேன், ஓபிஎஸ் அவர்களையும் சந்திப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, பினராயி விஜயன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கடவுளுக்கு எதிரானவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க. பாஜகவினரை வந்து பார்த்தீங்கன்னா சித்தாந்த எதிரியாக கருதாம பல பேரை இந்த கம்யூனிஸ்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா படுகொலை செஞ்சிருக்காங்களாம். சபரிமலை கோயிலில் பெண்களை அனுமதிப்பது தொடர்பாக பாஜக போராட்டம் நடத்துகின்ற போது அவங்களை அதிரடியாக கைது செய்து வழக்கு போட்டாராம் பினராயி விஜயன். அவர் இப்ப என்னடான்னு கேட்டீங்கன்னா, கேரளாவில் இந்துக்கள் ஒன்றிணைகின்றாங்க, ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்குது இந்துக்கள் மத்தியில். அவரு இந்துக்களுடைய வாக்குகளை பெற்றாதான் வெற்றி பெற முடியும். இந்த இலக்கு வந்த பிறகு அவர் பகவத்கீதையினுடைய 12வது அத்தியாயத்தை சுட்டி காட்டுகின்றாராம். ஏண்டா காமரேட்டுகளுக்கும் சனாதனத்துக்கும் என்ன தொடர்பு? பகவத்கீதையெல்லாம் படிச்சு நமக்கு பகவத்கீதையுடைய ஸ்லோகத்தை சொல்றாங்க, ஒரு பக்தன் எப்படி இருக்கணும் தெரியுமா அப்படின்னு பினராயி விஜயன் அவர்கள் வந்து இந்துக்களுக்கு பாடம் எடுக்கின்றாராம். அதனால தான் பிட் பாக்கெட் அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க இந்த ஐயப்பன் கோயிலிருந்து பணத்தை, நீங்க வந்து பாத்தீங்கன்னா சனாதனத்தை பற்றி எங்களுக்கு சொல்லித்தரீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டுருப்பார். அதுக்கு செய்தியாளர் சொல்லுவாங்க, இவ்வளவு கடுமையான வார்த்தையை பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லுகின்ற போதுதான், ஏங்க மேடையில ஏறிக்கிட்டு கொரோனா போல டெங்கு போல அப்புறம் மலேரியா போல ஒழிச்சு கடாசணும் சனாதனத்தை அப்படின்னு சொன்னவர் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின். அவங்கெல்லாம் மாநாட்டுக்கு அழைச்சிருக்காங்க. எங்க? கேரளாவுக்கு. நம்ம பினராயி விஜயன் அவர்கள், நம்ம முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஐயப்பன் கோயில் மாநாட்டில் கலந்துக்கணும் வாங்க அப்படின்னு அழைச்சிருக்கின்றார். உதயநிதி ஸ்டாலினா இருக்கலாம், நம்ம முதலமைச்சர் ஸ்டாலினா இருக்கலாம், இந்துக்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க, கோயிலுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க, அவங்கள போய் மாநாட்டுக்கு அழைப்பது சரியா இருக்குமா? அது மட்டும் இல்ல, ஐயப்பன் கோயிலுக்கு இன்னும் 50 ஆண்டு காலத்துல இந்த கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசாங்கமானது 1000 கோடி ரூபாய் செலவழிக்க போதான். ஆனா 3 வருஷத்துல 1000 கோடி ரூபாய் வருமானத்தை ஐயப்பன் கோயிலானது கவர்மெண்ட்டுக்கு தருதான். 1000 கோடி ரூபாய் 3 வருஷத்துல பெற்றுக்கொண்டு 50 வருஷத்துல இந்த கோயிலுக்காக 1000 கோடி ரூபாய் செலவு செய்யணும்னு சொல்றது ஐயப்பனுடைய பணத்தை பிட் பாக்கெட் அடிச்சுட்டு அவனுக்கு பிச்சை போடுற மாதிரி இருக்குது. இந்த பினராயி விஜயன் அவர்கள்லாம் கோயிலாண்டே விடக்கூடாது அப்படின்னு பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, முதலமைச்சர் அவர்களுக்கு கேரளாவில் எதிர்ப்பு வந்த உடனே கேரளாவுக்கு போல இந்த ஐயப்பன் கோயில் மாநாட்டுக்கு. ஆனா அதற்கு பதிலாக சேகர் பாபையும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அனுப்பிச்சிருக்காங்க. மேடையில யாரை முதல்ல கூப்பிட்டு பேச வைக்கணும் என்ற போட்டியில 2 பேருமே அடிச்சுக்கிட்டாங்க. ஸோ கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க அரசியலுக்காக ஒரு மாநாடு போட்டா அதை பற்றி நம்ம புகழ்ந்து பேசணுமா? கடவுளை பற்றியும் ஐயப்பனை பற்றியும் பேசுறதுக்கு பினராயி விஜயனுக்கு தகுதி இருக்குதா அப்படின்னு கடுமையாக விமர்சனம் வச்சார். ஏன்னா பெண்களும் ஐயப்பன் கோயிலுக்கு வரலாம் போகலாம், 10 வயதுல இருந்து 50 வயசுக்குள்ள இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்டதே இந்த பினராயி விஜயன் தான். அப்படி இருக்கும்போது எந்த தகுதியின் அடிப்படையில் ஐயப்பன் கோயிலுக்கான மாநாட்டை நடத்துறீங்க அப்படின்னு கடுமையாக தான் பேசினார் annamalai. அதை தாண்டி நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு போனாரு. வெளிநாட்டில் போயிட்டு என்னத்தை வாங்கிட்டு வந்தாரு வெளிப்படையா சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இல்லைங்க, வெளிநாட்டு போட்டோம் வேணான்னு சொல்ல, முதலீடு கொண்டு வரட்டோம் வேணான்னு சொல்ல, ஆனா கூடவே திமுக குடும்ப ஆடிட்டரை எதுக்கு கூட்டு போறீங்க?
அப்போ ஏதோ முதலீடு செய்யறதுக்கு தானே நீங்க உங்களுடைய கணக்கு வழக்குகளை பார்க்கக்கூடிய ஆடிட்டரை கூட்டு போயிருக்கீங்க. மொத்தத்தில் வெளிநாடு போய் எவ்வளோ முதலீடு வந்தது, எவ்வளோ பேர் வேலை வாய்ப்பு பெற்றிருக்கின்றார்கள், எந்த விஷயத்தையும் வெளிப்படையாக சொல்றது கிடையாது. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு சொல்லிவிட்டு வெளிநாட்டுக்கு போயிடுறீங்க. நீங்க முதலமைச்சர் வருகின்றாரே என்பதற்காக அந்த கம்பெனியானது நம்ம தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குதா, இல்லை சென்ற ஆண்டு நம்ம இவ்வளோ முதலீடு பண்ணோம், இந்த ஆண்டு கம்பெனியை விஸ்தாரம் செய்வதற்கு இவ்வளோ முதலீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டுடைய தொடக்கத்திலே வந்து அந்த கம்பெனியானது திட்டமிடுமா, இல்லை முதலமைச்சர் வருகின்றார் என்பதற்காக முதலீடு பண்ணுவாங்களா? அப்போ எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களை முதல்வர் ஏமாத்துகின்றார்? ஒரு கம்பெனியானது இந்த வருஷம் இந்த கம்பெனி எவ்வளவு தூரம் டெவலப் பண்ணும், எவ்வளவு முதலீடு பண்ணணும் என்பதெல்லாம் ஆண்டுடைய தொடக்கத்திலே கணக்கு வழக்கு போட்டுருவாங்க, கணக்கு வழக்கு செஞ்சு பார்த்துருவாங்க. அப்புறம் எந்தெந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியை விரிவுபடுத்தலாம் என்றதெல்லாம் முடிவு பண்ணிடுவாங்க. அப்படி முடிவு பண்ணிட்ட பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலீட்டை இழுக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள் போய் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு நம்ம முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போவார். அதற்கு பிறகு கையெழுத்தம் போடுவாங்க. ஸோ மொத்தத்தில் ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்காக வெளிநாட்டுக்கு போறார். 30,000 கோடியில் தூத்துக்குடியில் துறைமுகம் கட்டுறாங்களாம் மத்திய அரசாங்கம். கொச்சி ஷிப்பிங் யார்டு கட்டுதான். ஆனால் ஏதோ வெளிநாட்டு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் கப்பல் துறைமுகம் கட்டுற மாதிரியும் அதுலேருந்து ஒரு 15,000 பேருக்கு வேலை கிடைக்கும் என்று முதலமைச்சரும் நம்முடைய தொழில்துறை அமைச்சர் TRP ராஜாவும் பெருமைப்பட பேசிக்கிறாங்களாம். ஆனால் அது மத்திய அரசாங்கத்துடைய நிறுவனம் ரெண்டு சேர்ந்து தூத்துக்குடியில் வந்து பார்த்தீங்கன்னா துறைமுகத்தை கட்டமைக்கின்றார்களாம். ஸோ இது மாதிரி மத்திய அரசாங்கத்துடைய திட்டத்தை கூட நாங்கள் கொண்டு வந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. எத்தனை ஆண்டு காலத்துக்கு தான் மத்திய அரசாங்க திட்டத்தையே மூடி மறைப்பீங்க? ஸோ மொத்தத்தில் விஜயை பொறுத்த வரைக்கும் பிஜேபியுடைய குரல் கிடையாது. பிஜேபிக்கு பேசுறதுக்கு ஆளே தேவையில்லை, ஏகப்பட்ட ஆளுக்குறாங்க. ஆனால் நம்முடைய சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் பிஜேபி தான் பணம் கொடுக்குது, பிஜேபி தான் கட்சி தொடங்க சொன்னது, பிஜேபி தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுக விமர்சனம் பண்ண சொல்லிச்சு. அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் பிஜேபி சொல் பேச்சை கேட்டு திமுகவை முதலமைச்சரை விமர்சனம் பண்றாரு. ஒரு முதலமைச்சரை விஜய் அவர்கள் கடுமையாக விமர்சனம் பண்றாருல, அப்படி ஒரு ஆள் விமர்சனம் பண்ணிட முடியுமா? மத்திய அரசாங்கத்தோட துணை இல்லாம, அமித்ஷாவுடைய அனுகிரகம் இல்லாம முதலமைச்சரை கண்டபடி விமர்சனம் பண்ணிட முடியுமா? அதனால அமித்ஷாவுடைய தைரியத்தில் தான் விஜய் அவர்கள் முதலமைச்சர் கண்டபடி விமர்சனம் பண்றாரு. இல்லைன்னா விமர்சனம் பண்ண மாட்டாரு. அவருக்கு பின்னாடி அமித்ஷா தான் இருக்கிறாரு அப்படின்னு சபாநாயகர் சொன்னாரு. அதுக்கு தான் annamalai சொல்லுவாரு, விஜய்க்கு பேச தெரியாதா? அவருக்கு தொண்டைக்குழி இல்லையா? அவருக்கு நாக்கு இல்லையா? வாய் இல்லையா? அவர் கட்சிக்காக அவர் பேசுறாரு. என்னங்க நீங்க எப்ப பார்த்தாலும் திமுக எதிராக பேசுனா அவன் கை கூலி இவன் கை கூலி என்று அப்படியே மாத்தி விட்டுறீங்க. நீங்களும் நல்லாட்சி செய்ய மாட்டீங்க. உங்க குறையை சுட்டி காட்டினாலும் அதை திருத்திக்க மாட்டீங்க. எப்போதும் பழி போடும் அரசியல் தானா? திருந்தவே மாட்டீங்களா? ஒரு சபாநாயகராக இருந்துகிட்டு அப்பட்டமான கேவலமான அரசியல் சேர்த்து சபாநாயகர் அவர்கள் தானுங்க. ஒருத்தர் சபாநாயகராக இருந்துகிட்டு அவர் தொகுதியை போய் பாருங்களேன், நாரி போய் கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்தை சந்தித்தது, டிடிவி தினகரனை சந்தித்தது, ஓபிஎஸ் சந்திக்க போறது, வெளிநாடு முதலீடு, ஐயப்பன் கோயில் மாநாடு, பிறகு விஜய்க்காக annamalai பரிந்து பேசுறதுன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளீட் பிரஸ் மீட்டை நடத்தி முடிச்சாரு. அதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். annamalai அவர்கள் தனி கட்சி தொடங்க போறது இல்லையா, குடும்ப உறுப்பினரை சந்திப்பது போன்று நம்ம ரஜினிகாந்த் அவரை சந்திக்கிறாராம். என்னையா இதெல்லாம் கூட அரசியல் ஆக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை போட்டு அழகா உடைச்சிருக்கிறார். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.